எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, மாம்சம் ஆவி என்பதை குறித்து தெளிவான சத்தியத்தை பார்ப்போம். இன்று அநேக சபைகளில் ஆவிக்குரிய விளக்கம் என்று சொல்லிக்கொண்டு வசனத்தை புரட்டி சத்தியத்தை விட்டு வழிவிலகச் செய்து மீண்டும் சாபத்தை நோக்கி நடத்துகின்றனர். ஆனால் வசனத்தின்படி மாம்சம் என்பது நியாயப்பிரமாணத்தை குறிக்கிறது. அதாவது நியாயப்பிரமாண கிரியைகள் எல்லாமே மாம்சத்தின்படி அனுசரிக்கப்பட்ட சடங்காச்சாரங்கள். இவையெல்லாம் இஸ்ரவேலருக்கு கொடுக்கப்பட்டது. மாம்சம் என்பது பார்க்கக்கூடியதாகவும் எழுத்துப்பூர்வமாகவும் நம் கிரியைகளினால் சுய பலத்தினால் செய்யக்கூடியதாகவும் இருக்கும். உதாரணத்துக்கு ஜெருசலேம் தேவாலயம் நம்மளால பார்க்க முடியும். அடுத்து பாவ நிவாரண பலி கொடுத்தாங்க, அது கிரியையினால் செய்யக்கூடியது, ஆடு மாடு கொடுப்பது. அடுத்து தசமபாகம் கொடுத்தாங்க, அதாவது ஆடு மாடு எல்லா தலையீட்டிலையும் முதற் பங்கு, முதற் பலன், எல்லா விளைச்சலையும் முதற் பங்கு. இது எல்லாமே மாம்ச பிரகாரமாக நம்ம பார்க்கக்கூடியதாகவும் கொடுக்கக்கூடியதாகவும் செய்யக்கூடியதாகவும் இருந்தது. இது மேலும் இஸ்ரவேலருக்கு கொடுக்கப்பட்ட மா- ஆசீர்வாதம் என்னன்னா மாம்ச பிரகாரமான ஆசீர்வாதம். அவங்க எல்லாருமே ஆடு மாடு கழுதைகள் பொன் வெள்ளி மற்றும் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம், இவை எல்லாமே உங்களுக்கு மாம்ச பிரகாரமான ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டது. இவை எல்லாம் அழிந்து போகக்கூடியது. மேலும் நியாயப்பிரமாண கட்டளைகள் இஸ்ரவேலருடைய மாம்ச அழுக்கை மட்டுமே போக்கக்கூடியதா இருந்தது.